வெற்றியை தருவார் திருச்செந்தூர் ஜெயந்திநாதர். திருச்செந்தூர் சூரசம்ஹாரம் 27/10/2025. கந்தசஷ்டி. கந்தசஷ்டி என்பது முருகக் கடவுள் சூரனை அழித்த பெருமையை முருக பக்தர்கள் கொண்டாடும் ஒரு விழாவாகும். சஷ்டி என்றால் 6 ஆகும். ஐப்பசி மாதம் சுக்லபட்ச பிரதமை முதல் சஷ்டி ஈராக உள்ள 6 நாட்களும் கந்த சஷ்டி காலமாகும். இந்த 6 நாட்களையும் முருக பக்தர்கள் விரத நாட்களாக கருதுகின்றனர். ஆறுபடை வீடுகளில் மட்டுமல்லாது சிறு கிராமத்தில் உள்ள முருகன் ஆலயங்களிலும் முருகன் சன்னதி உள்ள சிவாலயங்களிலும் கந்த சஷ்டி பெருவிழா சிறப்பாக கொண்டாடப்படும். இந்த 6 நாட்களும் முருக பக்தர்கள் விரதமிருந்து அதிகாலையில் எழுந்து நீராடி பூரண கும்பம் வைத்து விளக்கேற்றி பூஜை வழிபாடு செய்வர். பகல் பொழுதில் உணவருந்தாமல் இரவில் பால் பழம் மட்டும் அருந்தி 7ஆம் நாள் பாரணை அருந்தி விரதத்தை நிறைவேற்றுவர். எப்படி விரதம் இருப்பது, என்ன சாப்பிடலாம்? விரதம் தொடங்குவதற்கு முன் ஒரு நாள் முழுவதும் லகுவான உணவுகளை மட்டும் உட்கொள்ள வேண்டும். விரதத்தின் போது போதுமான அளவு தண்ணீர், பழசாறு, மோர் போன்ற நீர்சத்துள்ள உணவுகளை உட்கொள்ள வேண்டும். உணவு உண்ணாமல் இருக்கும்போது கோபம், பொறாமை போன்ற எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டும். முழுமையாக தண்ணீர் கூட பருகாமல் தீவிர விரதம் இருப்பவர்கள் உண்டு. அப்படி முடியாதவர்கள் கந்த சஷ்டி தினம் முதல் சூரசம்ஹாரம் வரை மிக எளிமையான சைவ உணவினை குறைந்த அளவில் உட்கொண்டு எப்போதும் முருகனின் சிந்தனையிலேயே விரதம் இருப்பது அவசியம். கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் மதியம் உச்சி வேளையில் ஒரு பொழுது மட்டும் பச்சரிசி உணவு தயிர் சேர்த்து உண்ண வேண்டும். காலை மற்றும் இரவில் பால் பழங்கள் மட்டும் சாப்பிடலாம். யார் இந்த அசுரர்கள், ஏன் சூரசம்ஹாரம்? 6 நாட்கள் நடைபெற்ற சூரசம்ஹாரத்தின் முடிவில் முருகன் மாமரமாக நின்ற சூரனை தன் சக்தியான வேலினால் பிளந்தார். பிளவுபட்ட மாமரம் சேவலும் மயிலுமாக மாறவும் சேவலை கொடியாகவும் மயிலை வாகனமாகவும் முருகன் ஏற்றுக்கொண்டார். இது கந்த புராணத்தில் சொல்லப்பட்ட ஒரு நிகழ்ச்சியாகும். கந்த புராணத்தில் வரும் சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசூரன் ஆகியோர் முறையே சைவ சித்தாந்தத்தில் பேசப்படும் ஆணவம், கன்மம், மாயை என்னும் மும்மலங்களை குறிப்பதாக கருதப்படுகிறது. ஆன்மாவை துன்புறுத்தும் மலங்களின் கெடுபிடியிலிருந்து ஆன்மாவுக்கு விடுதலை அளிப்பதோடு ஆணவ மலத்தின் பலத்தை குறைத்து அதனை தன் காலடியில் இறைவன் வைத்திருப்பதை உணர்த்துவதே சூரசம்ஹாரமாகும். நமக்குள் இருக்கும் காம குரோதங்கள், ராக துவேஷங்கள் மறைய இறைவன் உதவுவான். அடுத்து நம்மை நாமே உணர்வோம் என்று நமக்கு திரும்ப திரும்ப நினைவூட்டவே இத்தினங்கள். அல்லவை போக்கி நல்லவை அருளல். அசுரர்கள் என்பது வெளியிடத்தில் இல்லை, நம் உள்ளேயே இருக்கிறார்கள். பிறரை துன்பப்படுத்தும் சொற்களும் செயல்களும் அசுரத்தன்மையின் அடையாளங்கள்தான். முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபடுவதன் மூலம் இந்த அசுரத்தன்மைகள் சம்ஹாரம் செய்யப்படும். இதுவே சூரசம்ஹாரம். சூரனை முருகன் சம்ஹாரம் செய்யவில்லை. அவன் ஆணவத்தை அழித்து நெறி தவறியவனையும் ஆட்கொண்டு வேலாகவும் மயிலாகவும் மாற்றி முருகப்பெருமான் தன்னுடனேயே வைத்துக் கொண்டான். சஷ்டி விரதத்தில் என்ன படிக்கலாம்? கந்த சஷ்டியின் போது தொடர்ந்து ஓம் சரவணபவ என்ற ஆறெழுத்து மந்திரத்தை பாராயணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் கலிவெண்பா, அருணகிரிநாதரின் திருப்புகழ் மற்றும் உள்ள முருகனின் பாராயண நூல்களை இயன்ற அளவு பாராயணம் செய்வது நல்லது.
இதில் கந்த சஷ்டி கவசத்தை பலரும் தொடர்ந்து பாராயணம் செய்வார்கள். கவசம் என்றால் பாதுகாப்பது, காப்பாற்றுவது என்று பொருள். கந்த சஷ்டி கவசம் நம்மை பலவிதமான கஷ்டங்களிலிருந்தும் நோய்களிலிருந்தும் எதிரிகளிடமிருந்தும் பாதுகாக்கிறது. இதை பாராயணம் செய்பவர்கள் இதன் சிறப்பை உணர்ந்து இருக்கிறார்கள். முருகனின் ஆறுபடை வீட்டிற்கும் தனித்தனி கந்த சஷ்டி கவசம் இருக்கிறது. சஷ்டி விரதத்தில் பிறந்தது கந்த சஷ்டி கவசம். கந்த சஷ்டி கவசத்தை அருளி செய்தவர் ஸ்ரீ தேவராய சுவாமிகள். ஸ்ரீ தேவராய சுவாமிகள் சிறந்த முருக பக்தர். ஒரு சமயம் கடுமையான வயிற்று வலியால் அவர் அவதிப்பட்டார். பல்வேறு சிகிச்சைகளை மேற்கொண்டாலும் அவர் நோய் தீரவில்லை. இனி கடலில் வீழ்ந்து மாழ்வோம் என்று நினைத்து திருச்செந்தூர் சென்றார். அங்கே கந்த சஷ்டி விழா நடந்து கொண்டிருந்தது. முருக பக்தரான தேவராய சுவாமிகள் கந்த சஷ்டி விரதம் இருந்து சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் முருகனின் திருவடியை அடையலாம் என்று முடிவெடுத்தார். தினம் ஒரு படை வீடு கவசம். 6 நாட்களும் தினத்துக்கு ஒன்றாக ஆறுபடை வீடுகளுக்கும் தனித்தனியாக 6 கவசங்களை பாடி முடிப்பது என்று முடிவு செய்தார். அவ்வண்ணமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படை வீட்டிற்கும் கவசங்களை பாட ஆரம்பித்தார். அவர் பாட ஆரம்பித்ததும் வயிற்றுவலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தது. 6வது நாள் பாடி முடித்தவுடன் வயிற்றுவலி முழுமையாக நின்றுவிட்டது. இப்படி பிறந்ததுதான் கந்தசஷ்டி கவசம். இதில் 6 கவசங்கள் உண்டு. இவை அனைத்துமே கந்தசஷ்டி கவசம் என்கிற பெயரோடு தான் இருக்கின்றன. அதில் முதல் கவசம்தான் திருச்செந்தூர் கவசம். அதில் சஷ்டியை நோக்க சரவண பவனார், சிஸ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன், பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை, கீதம் பாட கிண்கிணியாட, மயில் நடன் செய்யும் மயில் வாகனனார், கையில் வேலால் என்னை காக்கவென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக, இந்திரன் முதலா எண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக என்று தொடங்குகின்றார். ஒவ்வொரு படை வீட்டுக்கு ஒவ்வொரு கவசம் இருந்தாலும் திருச்செந்தூர் கவசம் பிரபலமாகியது வேறு விதமாகவும் குறிப்புள்ளது. ஒருமுறை பழனி தண்டாயுதபாணி கோயிலுக்கு சென்றார் தேவராய சுவாமிகள். மலையை சுற்றி உடல் நோயால் பீடிக்கப்பட்டவர்கள், மனநோயால் வருந்துவோர், வறுமையால் வாட்டமுற்றவோர், பிச்சைக்காரர்கள் என பலரும் அழுது அரற்றுவது கண்டு மனம் வருந்தினார். முருகா, நீ இருக்கும் இடத்தில் இத்தனை துன்பங்கள் இருக்கலாமா? இது உனக்கு அழகா? என் இறைவனே, இவர்களின் துயர்களை உடனே ஓடி வந்து மாற்று என்று வேண்டினார். அன்றிரவு பழனி ஆண்டவர் கோவில் மண்டபத்தில் உறங்கினார். அன்றிரவு அவரது கனவில் பழனியப்பர் பிரசன்னமானார். உன் எண்ணமே ஈடேற உலகிலுள்ளோர் அனைவரும் மோதி இன்புற்று வாழ ஒரு மந்திரத்தை செந்தமிழில் பாடு என்று ஆசை கூறி பழனியப்பன் மறைந்தார். உடனே பரவசத்துடன் எழுந்தார் தேவராயர். மடை திறந்த வெள்ளமாய் சஷ்டி கவசம் பிறந்தது. 238 அடிகளை கொண்ட இந்த கந்த சஷ்டி கவசம் பாடுவோருக்கு கவசமாக இருந்து எல்லா தொல்லைகளிலிருந்தும் காக்கும். துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கைகூடும் நிமலனருள் கந்தர் சஷ்டி கவசம்தனை.
அமரரிடம் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சண்முக கவசம். பாம்பன் சுவாமிகள் அடிக்கடி மனமுருகி இந்த கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்தார். அப்படி ஒரு முறை பாராயணம் செய்யும் பொழுது அவரும் கவிஞர் என்பதால் தானும் முருகன் மீது இப்படி ஒரு கவசத்தை இயற்ற வேண்டும் என்று விரும்பினார். அப்படியே முருகன் மீது ஒரு கவசமும் பாடினார். அந்த கவசம் சண்முக கவசம். இந்த சண்முக கவசமும் 6 கவசங்களை உள்ளடக்கியது. அண்டமாய் அவனியாகி அரியோனா பொருளது ஆகி தொண்டர்கள் குருவுமாகி துகள் அறு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என் அருள் ஈசனான தின்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க என்பது இதில் உள்ள முதல் பாடல். இந்த பாடலை பிழையில்லாமல் நம்பிக்கையுடன் தொடர்ந்து படித்து வந்தால் தீராத நோயையும் தீர்க்கக்கூடிய சக்தி படைத்தது. இது மெய் உயிர் இரண்டையும் கவசம் போல இருந்து காப்பது. கந்த சஷ்டியில் சண்முக கவசமும் பாராயணம் செய்யலாம். முருகனுக்கு 3 மைல்கள். மயிலாக நான் மாற வேண்டும், வள்ளி மணவாளன் என் தோளில் இளைப்பாற வேண்டும் என்று ஒரு பாடல் உண்டு. சீர்காழி கோவிந்தராஜன் உருக்கமாக பாடிய முருகன் பாடல். முருகனுக்கு 3 மயில்கள் உண்டு. 1 மந்திரமயில், 2 தெய்வமயில், 3 அசுரமயில். அம்மையப்பனிடமிருந்து மாங்கனி பெறுவதற்காக உலகை சுற்றி வந்தது மந்திரமயில். சூரசம்ஹாரம் செய்யும் பொழுது இந்திரனே மயிலாக வந்தார். அதற்கு தேவமயில் என்று பெயர். சூரபத்மன் மாமரமாக வந்து எதிரிட்ட போது அவனை தொலைத்து பின் இரண்டாக பிளந்து அதில் ஒரு பகுதியை மயிலாக ஏற்றுக்கொண்டான். அது அசுரமயில். காலாவதியாகாமல் காப்பாற்றும். கந்த சஷ்டியின் போது தினம் அதிகாலை நீராடி திருநீறு அணிந்து பின் பூஜை செய்ய வேண்டும். பால் நெற்றியோடு பூஜை செய்யக்கூடாது. திருநீர் பூசும்போது சடாசர மந்திரம் மோதி பூச வேண்டும். பழனியில் விபூதி அபிஷேகம் சிறப்பாக நடைபெறும். யாத்ரீகர் ஒருவர் பழனியில் திருநீர் பொட்டலம் வாங்கினார். அந்த பொட்டலத்தை திரும்ப திரும்ப பார்த்துவிட்டு, இது எத்தனை நாள் பயன்படுத்தலாம், இதற்கு காலாவதி தேதி இருக்கிறதா என்று கேட்டார். அப்பொழுது கடைக்காரர் சொன்னார், ஐயா, நமக்கு தான் காலாவதி தேதி இருக்கிறது. ஆனால் நாம் பூசும் திருநீருக்கு காலாவதி தேதி கிடையாது. அது நாம் காலாவதி ஆகாமல் காப்பாற்றும் என்றார். திருமுருகாற்றுப்படை. அறுபடை வீடு கொண்ட திருமுருகனுக்கு முதலில் ஆற்றுப்படை பாடியவர் நக்கீரர். 10 பாட்டு என வழங்கப்படும் நூல்களுள் முதலில் வைத்து எண்ணப்படுவது திருமுருகாற்றுப்படை. முருகப்பெருமானை பாட்டுடை தலைவனாக கொண்ட இந்த நூல் 317 அடிகளை கொண்ட ஆசிரியப்பாவால் ஆக்கப்பட்டுள்ளது. ஆற்றுப்படுதல் என்னும் சொல் வழிப்படுத்துதல் என்னும் பொருள்படும். முருகாற்றுப்படை என்னும் போது வீடு பெறுவதற்கு பக்குவம் அடைந்த ஒருவனை வீடு பெற்ற ஒருவன் பக்குவப்படுத்துவது என பொருள்படும் என்பது நச்சினார்க்கினியார் கூற்று. சஷ்டியின் போது பாராயணம் செய்யலாம். கந்த சஷ்டியின் போது மாலையில் இந்த நூலை பாராயணம் செய்யலாம். அதன் மூலம் ஆறுபடை வீட்டிற்கும் சென்று முருகனை தரிசித்த பேறு நமக்கு கிடைக்கும். இதன் சிறப்பு கருதி இந்நூலினை சைவ திருமுறைகளுள் 11ஆம் திருமுறையில் இணைத்து வைத்துள்ளனர். 10 பாட்டு நூல்கள் அனைத்திற்கும் இந்த நூல் காப்பு செய்யுள் போல அமைந்து முதல் நூலாக வைத்து எண்ணப்படுகிறது. திருமுருகாற்றுப்படை 6 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது.
ஒவ்வொரு பகுதியும் முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகள் ஒவ்வொன்றையும் பாராட்டுவனாக அமைந்துள்ளது. இவற்றுள் முதற் பகுதியில் திருப்பரங்குன்றமும், இரண்டாம் பகுதியில் திருச்செந்தூர் எனப்படும் திரு சீரலவாயும், மூன்றாம், நான்காம், ஐந்தாம், ஆறாம் பகுதிகளில் முறையே திரு ஆவினன்குடி, திருவேரகம், குன்று தேராடல், பழமுதிர்சோலை ஆகிய படைவீடுகளும் பேசப்படுகின்றன. சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம். சிக்கல் சிங்காரவேலர் கோயில் தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள சிக்கல் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. கோயிலின் ஒரு வளாகத்தில் நவநீதர் சன்னதியும் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகன் சன்னதியும், மற்றொரு வளாகத்தில் விஷ்ணுவின் சன்னதியும் அமைந்துள்ளது. மிக பழமை வாய்ந்த இந்த தலத்தில்தான் முருகப்பெருமான் நேராக அன்னை வேல்நடுங்கண்ணி அம்மையிடம் சக்திவேல் பெறுகிறார். அப்போது முருகப்பெருமானுக்கு வியர்ப்பதை இப்போதும் காணலாம். தாயாரிடம் பெற்ற வேல் கொண்டு சூரபத்மனை வதைத்த நாளை சூரசம்ஹாரமாக கொண்டாடுகின்றனர். திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம். அறுபடை வீடுகளிலும் கந்தசஷ்டி விழா நடைபெற்றாலும் சூரசம்ஹாரம் என்னும் நிறைவு பகுதி திருச்செந்தூரில்தான் விசேஷமாக நடைபெறுகிறது. அறுபடை வீட்டில் சூரசம்ஹாரம் நடக்காத இடம் திருத்தணிகை. முருகப்பெருமான் சினம் தணிந்து அருளும் இடம் என்பதால் மற்ற தலங்களில் நடப்பது போல கந்தசஷ்டி விழாவின் சூரசம்ஹாரம் இங்கே நடைபெறுவது இல்லை. கந்தசஷ்டி ஐதீக விழாவாகவே இங்கே கொண்டாடப்படுகிறது. ஆனால் திருச்செந்தூரில் கடற்கரையில் இந்த விழாதான் அதிமுக்கியம். மகாசூரன், சிங்கமுகன், வானுகோபன், சூரபத்மன் ஆகிய அரக்கர்களின் பெரிய உருவங்கள் கடற்கரையில் நிற்கும். வீரபாகு மற்றும் பாலசுப்பிரமணியர் மற்றும் கல்யாண சுப்பிரமணியர் ஆகியோரின் திருவுருவங்கள் தனித்தனி தேர்களில் கொண்டு செல்லப்படும். சூரபத்மன் என்ற அரக்கனின் முழு போரும் இறுதி வீழ்ச்சியும் இயற்றப்படும். இந்த சடங்கு கிட்டத்தட்ட 3 மணி நேரம் நீடிக்கும். பக்தர்கள் அமைதியுடனும் வசதியுடனும் இந்த திருவிழாவை கண்டு தரிசிப்பார்கள். அன்று கடலே சற்று உள்வாங்குவதோடு சிகப்பு நிறத்தோடு காட்சி தருவதும் உண்டு. இந்த சூரசம்ஹாரம் முடிந்ததும் செந்தில் ஆண்டவர் எதிரே கண்ணாடி வைத்து கண்ணாடிக்கு அபிஷேகம் நடைபெறும். இதற்கு சாயா அபிஷேகம் என்று பெயர். சூரனை வென்ற முருகனை ஜெயந்திநாதர் என்று போற்றி வணங்குவர். கந்தசஷ்டி விரதம் இருந்து இந்த சூரசம்ஹார விழாவை நினைத்தாலும் தரிசித்தாலும் நம் அசுர எண்ணங்கள் மாயும். வாழ்வில் நிச்சயம் வெற்றி கிட்டும்.